Hello friends, welcome back Firewithrp channel. நம் சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஏன் இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் மாசி மாதமானது பிறக்க போகுது. ஸோ இந்த மாசி மாதத்துடைய கிரக நிலைகளுடைய மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அந்த வகையில மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதத்துல என்ன மாதிரி திருப்பம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது, உதவும் குணத்தால் மற்றவர்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நோக்கம் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாத தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் சென்றிருக்கிறார். இதனால பாத்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று சென்றிருக்கிறார். இதனால இந்த மாசி மாத தொடக்கத்தில் உங்களுடைய குடும்பத்தில் குதூகலம் கண்டிப்பா அதிகரிக்கும். பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் உங்க வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு நேரமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். சோ மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்டு வந்த காரியங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தானாக நடைபெறும். தொழில் வளர்ச்சி பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வகையில இருக்கலாம். பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். சர்ப்பக கிரக வழிபாடு மகிழ்ச்சியை உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாசி மாதம் முழுவதுமே கும்ப ராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கை இருக்கிறது. இதனால பாக்கியஸ்தானத்தில் முரண்பாடான கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டாலும் ஒரு சில வழிகளில் நன்மைகளும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். பிதுராஜ்ய சொத்துகளால் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக அகலலாம். பலமுறை பாக பிரிவினைக்கு முயற்சி செய்தும் அதை நடைபெறாமல் இருந்த நிலை இப்பொழுது மாறக்கூடிய ஒரு அமைப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அகலலாம். அதாவது நீங்க என்ன நினைத்தீங்களோ அந்த மாதிரி மாற்றங்கள் சொத்து ரீதியான விஷயங்களில் கண்டிப்பா நடக்க போகுது.
அரசல் புரசலாக இருந்த அண்ணன் தம்பிகள் குணமாறி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையலாம். நீண்ட நாட்களாக நாகரிகமான வாகனங்கள் வாங்கி அதுல பயணிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு நிறைவேறும். இந்த மாதிரி வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நிறைவேறலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்பட்டு மனக்கவலையை உங்களுக்கு அளிக்கலாம். இதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனக்கவலை ஏற்படாமல் நீங்க பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க கவலைகள் படும்பொழுது இது உடல் ரீதியான சில தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படலாம். இதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைபாடுகள் ஏற்படும். அதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக அமையலாம். உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறார். இதனால உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். இவர் பலம் பெறக்கூடிய இந்த நேரம் மிதுன ராசி நேயர்களுக்கு உத்தியோகம் மாற்றம் உறுதியாக கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்த ஒரு மாற்றம், எதிர்பார்த்த ஒரு உயர்வு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்க போகுது. நீங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. மன தெளிவோடு முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகள் மிதுன ராசி நேயர்களுக்கு கைகூடி வரலாம். வாங்கிய இடத்தை விற்று விட்டோமோ என்று கவலைப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இப்பொழுது இடம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் கூட பிறக்கலாம். இந்த மாதிரி இதுவரை உங்க வாழ்க்கையில எவ்வளவு கவலைப்பட்டீங்களோ அனைத்து கவலைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு உங்களுக்கு பிறக்க போகுது. அதாவது மிதுன ராசி நேயர்கள் எந்த விஷயத்தை நினைத்து நீங்க அதிகமா மனக்கவலை படுறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சொத்து ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு நிறைவேறும். அதே போல புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாட்களை உங்களுக்கு ஒரு பயனுள்ள நாட்களா நீங்க கண்டிப்பா மாற்றி கொள்ளலாம். வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களில் இருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மாசி பதினான்காம் தேதி மீன ராசிக்கு புதன் செல்கிறார். மீன ராசிக்கு புதன் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிநாதன் வலிமை இழக்கக்கூடிய இந்த நேரம் மிதுன ராசினியர்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்படுது.
இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்தில தொல்லைகள் கண்டிப்பா அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசினியர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன மாதிரி செலவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். உறவினர் வழியில் மனக்கலக்கம் தரும் தகவல் உங்களுக்கு வரலாம். குல தெய்வ பிரார்த்தனையும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எப்பேற்பட்ட சங்கடங்கள் வந்தாலும் நீங்க தெய்வ வழிபாடு செய்வது மட்டுமே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். குல தெய்வம் தெரியாதவர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த நேரத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு நிதி பற்றாக்குறையால் நிம்மதி இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிறக்கலாம். புதிய வாகனம் வாங்குவதில் சிறு தடை தடங்கள் ஏற்படலாம். பெற்றோருடைய ஆதரவு மிதுன ராசி நேயர்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எந்த காரியமாக இருந்தாலும் போராட்டம் அதிகரிக்கும் நேரமாக மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாருக்கும் பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. பொது வாழ்வில் உள்ள மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பா அதிகரிக்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் மிதுன ராசினியர்களுக்கு ஒரு போராட்டமான மாதமா இருக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளியின் ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதனால தொழில் வியாபார ரீதியாக நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகத்தில் உள்ள மிதுன ராசினியர்களுக்கு உங்களுடைய சக பணியாளர்களால் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால வேலை ரீதியா நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளலாம். அதே போல மற்றவர்களுடைய உதவியை நீங்க எதிர்பார்க்காமல் உங்களுடைய வேலையை நீங்களே பார்த்து கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்க வாழ்க்கையில நீங்க ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலும் தவிர்க்கலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கை நழுவி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால எப்பேற்பட்ட வாய்ப்பு வந்தாலும் அதை புத்திசாலித்தனமா பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மறதிகள் அதிகரிக்கும். அதனால மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கவனத்தை வேறு எந்த விஷயத்திலும் செலுத்தாமல் படிப்பில் மட்டுமே செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் குடும்ப சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை நீங்க செய்தாலே போதும் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் உங்களுடைய கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் கூட இந்த நேரத்தில் உருவாகலாம். அதனால யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் இருப்பதே உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதுங்க.
ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் என்ன மாதிரியான மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல மார்ச் மாதத்தில் பார்க்கும் பொழுது மூன்று, நான்கு மற்றும் ஐந்து. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பா மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ மிதுன ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.